வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, செங்கோட்டை தென்காசி பகுதிக்கு முதல் முறையாக ஒரு ஏசி ரயில் வரப்போகிறது. அதுலேயும் அந்த செங்கோட்டை மலை மேலே ஏறி கொல்லம் போகிற அந்த ரூட்டில் ஏசி ரயில் பயணப்பட போகிறது. அதற்கான அறிவிப்பு தான் வாரம் இருமுறை இயங்கக்கூடிய சிறப்பு ரயில் ஒன்றை தெற்கு ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. அந்த சிறப்பு ரயிலானது வருகிற மே பதினாறு முதல் ஜூன் மாதம் வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் ஆப்ரேட் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து இந்த ரயிலானது கிளம்புகிறது. தாம்பரத்தில் இருந்து ஈவினிங் ஒன்பது நாற்பது மணிக்கு நைட்டு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது செங்கல்பட்டு, விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி, செங்கோட்டை வழியாக கொல்லம் போய் கொல்லத்தில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும், அதாவது திருவனந்தபுரம் வரைக்குமே இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலில் ஜென்ரல் கோச் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளும் இந்த ரயிலில் கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா எந்த பெட்டிகள் இருக்கும் அப்படின்னா முற்றிலும் தேர்ட் ஏசி பெட்டிகள், அதுலேயும் தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகள். தேர்ட் ஏசி பெட்டிகளை விட தேர்ட் ஏசி எக்கனாமியில் பயணப்படுற போது கட்டணம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா ஹரிபிரத் எக்ஸ்பிரஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஏழைகளின் ரதம் அப்படின்னு. அது மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய எல்லா பெட்டிகளுமே தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகளாக இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் கொச்சிவேலியில் இருந்து ஒவ்வொரு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இப்போது திருவனந்தபுரத்துக்கு இந்த ரயிலானது ஒன்று நாற்பது மத்தியானம் ஒன்று நாற்பதுக்கு போய் சேர்ந்துருது. நைட்டு ஒம்பது நாற்பதுக்கு தாம்பரத்தில் இருந்து எடுத்து கொச்சுவேலிக்கு ஒன்று நாற்பதுக்கு போய் சேருது. அப்படியே கொஞ்ச நேரம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஈவினிங் மூணு முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட் வழியாக தாம்பரத்திற்கு காலையில் ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு வந்து சேர்கிறது. வாரம் இருமுறை இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒரே ஒரு பிரச்சனை, இதில் நம்ம ரிசர்வ் பண்ணி மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும். இதற்கான புக்கிங்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் நம்ம ரிசர்வ் பண்ணி செங்கோட்டைக்கு சென்னையிலிருந்து போகிறவங்க பொதிகையில் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா ஒம்பது நாற்பதுக்கு தான் தாம்பரத்தில் இருந்து கிளம்புது. அதனால் செங்கோட்டை, தென்காசி, ராஜபாளையம் செல்பவர்கள் இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி அங்கிருந்தும் இந்த ரயிலை நம்ம கனெக்ட் பண்ணி ஈஸியாக பிடிச்சிட முடியும். அதனால் ரிசர்வேஷனை பயன்படுத்தி கொண்டு இந்த ரயிலுக்கு போதுமான வரவேற்பு இருக்கும் பட்சத்தில் இது நிரந்தரமாக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஏசி பெட்டிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். ஆனால் இப்போதைக்கு இந்த ரயிலை கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா பொதிகைக்கு அடுத்து டிமாண்டான ட்ரெயின் எதுவும் இல்லாததுனால யாருமே இந்த ரூட்டில் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த ரயிலானது இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சால் நிச்சயமாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நாளை வேறொரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி.